ஹரே கிருஷ்ணா. உயிரிலிருந்து உயிர் தோன்றுகிறது பாகம் 2. அறிமுகம். விஞ்ஞானம்: உண்மையும் கற்பனையும். விஞ்ஞானத்தின் இடைவிடாத முன்னேற்றம் ஒரு நாள் இல்லையேல் ஒரு நாள் உயிரே சாஸ்வதமானது, பருப்பொருள் அல்ல என்ற முடிவுக்கு விஞ்ஞானிகளை விரட்டாது என்பது என்ன நிச்சயம்? இன்னும் 10,000 வருடங்கள் கழித்து உயிரிலிருந்து பொருள் தோன்றுகிறது என்பதை விஞ்ஞானிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம்? Louis Pasteur. முன்னொரு காலத்தில் கதைகளில் வருவது போல நாம் உட்கொள்ளும் உணவு முழுமையானது, சத்துள்ளது, அபாயகரமான ரசாயனங்களின் கலப்படமற்றது என நம்மால் நம்ப முடிந்தது. நம்பத்தகும் வகையில் விளம்பரங்கள் இருந்தன. உணவுப் பொருட்களின் மீதுள்ள உரைகளில் குறிப்பிடப்பட்ட அளவும் தன்மையும் இருக்கும் என நம்ப முடிந்தது. முன்னொரு காலத்தில் உலகெங்கிலும் உள்ள பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் உயர் பதவிக்கு அரசியல்வாதிகளும் உள்ளூர் தலைவர்களும் நேர்மையானவர்கள் என நம்ப முடிந்தது. முன்னொரு காலத்தில் பள்ளிகளில் நமது குழந்தைகள் தரமான கல்வி கற்பதாக நம்மால் நம்ப முடிந்தது. முன்னொரு காலத்தில் அணுசக்தி அபாயமற்ற அமைதியான காரியங்களுக்கு பயன்படும் என்றும் அது மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியம் நிரம்பியதொரு சமுதாயத்தை உருவாக்க உதவும் என்று நம்பினோம். இருந்தாலும் சமீப காலத்தில் இந்த நம்பிக்கைகள் எல்லாம் தகர்க்கப்பட்டு பொய்யாகிவிட்டன. தற்போது எங்கு பார்த்தாலும் கலப்படங்களும் அரசியல் ஊழல்களும் லஞ்சங்களும் ஏமாற்றங்களும் அபாயகரமான இரசாயன கழிவுகளும் பெருகி நமது உண்மையான களங்கமற்ற தன்மைக்கு அபாயம் விளைவிக்கின்றன. தற்காலத்தில் எது உண்மை எது பொய் என்பதை கண்டறிய மிகவும் கடினமாகிவிட்டது. மக்கள் தொடர்பு சாதனங்களில் வெளியிடப்படும் பகட்டான விளம்பரங்களின் மூலம் முன்பு எப்பொழுதும் இல்லாத அளவில் பொய்த் தோற்றம் உருவாக்கப்படுவதால் அவற்றின் பின்னணியில் நடக்கும் அரசியல் மற்றும் வியாபாரத்தின் உண்மை நிலையை அறிவது மிக கடினமாகிவிட்டது. இன்றைய விஞ்ஞானிகளில் பலர் உயிர் பருப்பொருளில் இருந்து தோன்றுகிறது எனும் கொள்கையை பரப்பி விடுகிறார்கள். ஆனால் பரிசோதனையின் மூலமாகவோ அல்லது தத்துவ ரீதியாகவோ அவர்களால் இக்கூற்றை நிரூபிக்க முடியாது. உண்மையில் இத்தகைய கூற்றுகள் விஞ்ஞான அடிப்படையிலான பல மறுப்புகளை பொருட்படுத்தாத போலி நம்பிக்கைகளே ஆகும். இம்மாதிரியான இவர்களுடைய அடிப்படையே இல்லாத பிடிவாத கொள்கைகளினால் உலகெங்கிலும் நெறிமுறைகளும் ஆன்மீக வாழ்க்கையும் பெரிதும் பாதிக்கப்பட்டு அளவற்ற துன்பத்தையே உருவாக்கியிருக்கிறது என்பதை ஸ்ரீல பிரபுபாதா சுட்டிக்காட்டுகிறார். அவர்களுக்குள் பல கருத்து வேறுபாடுகளும் சந்தேகங்களும் இருப்பினும் பாமர மக்களிடையே அவர்களது ஆதாரமற்ற கருத்துக்களை பரப்புவதில் மட்டும் இவ்விஞ்ஞானிகள் ஒற்றுமையாக செயல்படுகிறார்கள். அவர்களுடைய இச்செயல்களில் அரசியல் மற்றும் வியாபாரங்களில் கையாளப்படும் மிக கீழ்த்தரமான தந்திரங்களையும் காணலாம். உதாரணமாக, அணுமின் நிலையங்களை பாதுகாப்பான முறையில் இயங்கச் செய்வதில் உள்ள சிரமங்களை அவர்கள் மூடி மறைக்கிறார்கள். அவர்களுடைய இம்முயற்சிகளுக்கு கடுமையான எதிர்ப்பு இருந்தும் விஞ்ஞானிகளும் அரசு அணு சக்தியை பயன்படுத்துவதில் உறுதியாக இருக்கிறார்கள். கதிர் இயக்கமுள்ள கழிவுப் பொருட்களை பாதுகாப்பான முறையில் கையாள்வதற்கான வழிவகைகள் இல்லை எனும் உண்மையை அவர்கள் அசட்டை செய்கிறார்கள். உயிர் பருப்பொருளிலிருந்து தோன்றுகிறது என்னும் கருத்தை வலியுறுத்தும் பிரசித்தி பெற்ற விஞ்ஞானிகள் இக்கருத்தை அவர்களது நூல்கள் மற்றும் பாட புத்தகங்களின் மூலம் பரப்பி வருகிறார்கள். நவீன விஞ்ஞானத்தின் அடிப்படையில் வேறு எந்த விதமான முடிவுக்கும் வர முடியாது என கருதுகிறார்கள். எனவே ரசாயன பொருட்கள், அமினோ அமிலங்கள், புரதங்கள் மற்றும் சில ஆதார பொருட்கள் ஆகியவற்றை கொண்ட மூலக்குழம்பிலிருந்து காலப்போக்கில் உயிர் தோன்றுகிறது என்று கற்பிக்கப்படுகிறது. இருப்பினும் அதே விஞ்ஞானிகள் தங்கள் கொள்கைகளில் விடை காண முடியாத பெரும் குறைபாடுகள் உள்ளன என்பதை அவர்களுடைய தனிப்பட்ட மற்றும் பத்திரிகைகளுக்கான விவாதங்களில் ஒப்புக்கொள்கிறார்கள். உதாரணமாக, DNA win சில அம்சங்கள் பரிணாமம் பற்றிய கொள்கைகளை குறித்து தீவிரமான சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளன. பெயர் பெற்ற உயிரியல் நிபுணரான WH தார்ப் பிரபஞ்சத்தின் தோற்றத்தை போன்றே உயிரின் தோற்றமும் பௌதீக மற்றும் ரசாயன விஞ்ஞானத்தின் அடிப்படையில் விவரிக்கப்பட முடியாத, நவீன விஞ்ஞானிகளால் துருவி பார்க்க முடியாத பெரும் புதிராகவே விளங்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது என்று எழுதுகிறார். தீவிர பரிணாமவாதியான ஜாக்குவிஸ் மோனாட் என்பவரும் இதே கருத்தையே குறிப்பிட்டுள்ளார். பரிணாமவாதத்தை தீவிரமாக ஆதரிக்கும் மற்றொரு விஞ்ஞானியான தியோடிசியஸ் டாப் ஜான்கி என்பவரும் இக்கருத்தை ஒப்புக்கொள்கிறார். உயிரற்ற நிலையில் இருந்து உயிருள்ள நிலைக்கும் மனமற்ற நிலையிலிருந்து மனமுள்ள நிலைக்கும் மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்ற கூற்றை திருப்திகரமாக விளக்குவதற்கான திறன் நமது விஞ்ஞான அறிவுக்கு இல்லை என்பதே உண்மையாகும். WH தார்ப் மற்றும் ஜாக்குவிஸ் மோனாட் போன்ற விஞ்ஞானிகள் உயிரின் தோற்றம் இது நாள் வரையிலும் ஆராய்ந்து அறிய முடியாததொரு புதிராகவே விளங்குகிறது என்பதை ஒப்புக்கொள்கிறார்கள். உயிரின் தோற்றம் ஆச்சரியகரமானது என்று டாப் ஜான்ஸ்கி கூறுகிறார். தார்ப், மோனாட், டாப் ஜான்ஸ்கி போன்ற விஞ்ஞானிகள் இவ்வாறு ஒப்புக்கொள்வதில் வியப்பேதும் இல்லை. இருப்பினும் இத்தகைய சந்தேகங்களை பற்றி பாட நூல்களிலும் பொதுமக்களுக்கிடையே பரப்பப்படும் கருத்துகளிலும் பேசப்படுவது இல்லை. நோபல் பரிசு பெற்ற பௌதிக விஞ்ஞானியான யூஜின் வாக்னர் என்பவர் சுயமாக தன்னைத்தானே இரட்டித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்று கூறுகிறார். இனவிருத்தி செய்யும் வல்லமை எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவான அடிப்படை இயற்கை தன்மைகளில் ஒன்றாகையால் உயிர் தத்துவத்தை விளக்குவதற்கு தற்போதைய பௌதிக மற்றும் ரசாயன விஞ்ஞான அறிவு போதுமானதல்ல என்று விக்னர் கூறுகிறார். சைடோகுரோம் போன்ற ஒற்றை தகவல் மூலக்கூறு கூட தற்செயலாக தோன்றியிருக்க வாய்ப்பு இல்லை என்பதை தகவல் கோட்பாட்டின் மூலம் ஹெர்பர்ட் யாக்கி என்பவர் நிரூபித்திருக்கிறார். தற்போது நிலைநாட்டப்பட்டுள்ள அறிவிற்கு மாறாக நம்பிக்கையின் அடிப்படையில் அல்லாமல் உண்மை நிலையின் அடிப்படையில் பூமியில் உயிர் தற்செயலாக தோன்றியது என்பதை நிரூபிக்கும் வகையில் இதுவரையில் எதுவும் எழுதப்படவில்லை என்ற முடிவிற்கு வர வேண்டியுள்ளது. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் நான் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.